Hi hello guys, welcome back to Batty Boys.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு பிரச்சனை உண்டு எனக்கும் செரானுக்கும் வந்துட்டு. அந்த பிரச்சனை என்ன என்னன்னு சொன்னால் செரான் சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
பைக்கில் ஹெட்லைட் அடிபட்டு போயிட்டு அப்போ ஹெட்லைட் மாற்ற போகிறோம்.
ஓ, ஹெட்லைட் மாற்ற போகிறோம்.
அதுக்கு முதல் என்னது மாத்திரம்னு சொல்லி
அது எப்படி இப்படி மாற்றுறன்ற விஷயங்களை வந்து நாங்கள் இப்போ வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ண போகிறோம். அதாவது உங்களுக்கு அதை அப்லோட் பண்ண போகிறோம். ஏண்டா நம்மளோட வாகனம், நாங்கள் ஓடுற வாகனத்தை வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைக்கு வந்து கேரேஜுக்கு கொண்டு போகக்கூடாது.
நம்ம செய்யணும்.
வாங்கிட்டா இப்போ நம்மளோட புள்ள மாதிரி தானே அது.
சரி சரி.
அப்போ அந்த புள்ளையை வந்து கலட்டி நம்ம வந்து மாற்றுறது ஒரு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுவும் எப்படி மாற்றலாம், அதுக்கு என்னென்ன டூல்ஸ் தேவை என்றதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வீடியோவில் பாருங்கள். வேறு என்ன சொல்லுங்க.
அது மட்டும் இல்லாமலுக்கு புது வருஷம் தொடங்கி முதலாவது வீடியோ. ஸோ எல்லாருக்கும் பேட்டி பாய் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு happy new year.
Yeah Yeah அதோட இன்னொரு உதவி எங்களுக்கு ரெண்டு பேருக்கு நீங்கள் செய்யுங்க கட்டாயம்.
Sorry for the late video. சரி வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போவோம்.
இதுக்கு பிறகு உங்களுக்கு எப்படியான வீடியோக்கள் வேணும் என்னென்ன எப்படியான கண்டென்ட் வேணும், அதாவது நாங்கள் நானும் சாரானும் இருக்கிற மட்டக்களப்பு மட்டக்களப்பில் வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட கண்டென்ட் வீடியோ, ஃபுட் பிளாக் வேணுமா, டிராவலிங் பிளாக்ஸ் வேணுமா, அதாவது எதை சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வேணுமென்றதை நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் மூலமாக தெரிவிக்கலாம்.
கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க.
கட்டாயம் எங்களால் முடிஞ்ச அளவு அந்த வீடியோஸை வந்து தாரக்கு நாங்கள் ரெடியாக இருப்போம்.
ரைட் ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மாதிரி இந்த இதுதான் இந்த டூல்ஸ், அதாவது கொச்சி ஸ்க்ரூ டிரைவர்ன்றேனே, அதாவது பூ பூவில் பெருசும் பூவில் சின்னதும் அலங்கி இது போல தான் வச்சிருக்கிறோம்.
ஸ்கூட்ரு கொச்சி ஸ்கூட்ரு மற்ற ஒரு அலங்கி.
இதுதான் நம்மளோட பைக். இந்த பைக்கில் தான் நம்ம எல்லா இடத்துக்கும் போகிறது. யூடியூபுக்கு வீடியோ வேணுமா, எல்லா வீடியோஸுமே இந்த பைக்கில் தான் நாங்கள் போய் எடுத்துக்கொள்வது. ஆனால் இதில் இருக்கிற பெரிய சிக்கல் என்னென்னா, இப்போ நாங்களும் ஃபர்ஸ்ட் டைம் தான் இதை நாங்கள் கலட்ட போகிறோமே.
ஓமா ரைட், ஒரு சைட் பண்ணிட்டு
கலண்டா
விட்டுறது பார்க்கணுமே. ரைட், இது இப்போ இதை கலட்டி போட்டு அலங்கி இதை கலட்டி போட்டு இதை கீழே தள்ளி இழுத்தா இந்த சைட் துண்டு வந்துடும்.
சரியா கழட்டு சைடு வந்துட்டேனே.
ஓ அப்புறம் இது ஆஹா இந்த டீ சாக்கெட் வேணுமே,
சரி, அதுக்கு வழி ஒன்று செய்வோம். வேறு என்ன வேணும்?
ஸ்கூ ட்ரைவர் வேணும், அதில் இருந்து கலட்டி எடுக்கலாம்.
சரி, இனி கலட்டிட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ வந்த பிரச்சனையே அலங்கியையும் ஸ்க்ரூ டிரைவையும் நம்ம இது திறந்துட்டோம். ஆனால் இனி டீ சொக்கட்டு வேணும். டீ சொக்கட்டு எங்கிட்ட இல்லை. சரி,
ஹலோ, நான் இப்போ அதில் இல்லை, நான் வேறு ஆள் தான் செய்யுது. ஓ ஓ கண்டாக்ட் நம்பர் இல்லை நான் கிட்ட. என்ன சீனண்டா, இங்கால பக்கம் ஸ்க்ரூ இருக்கு, இங்க என்ன நட்டு இருக்கு. இந்த நட்டு திறக்கிறதுக்குரிய சாவி நம்மள்ட்ட இல்லை.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அடுத்த பிரச்சனை, இது கலட்டுனா ஃபுல்லா கலட்டணும். இப்போ நம்ம கலட்டிட்டோம்னா திரும்பி பூட்டுற கஷ்டமா போயிடும்.
அவ்வளோ கராச்சி கொண்டு ஓகே.
ரைட். அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து சரியா, இது இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆள் வந்து இருக்கிறார். அதாவது ஒரு நம்ம உடம்புக்கு வருத்தம் வந்துச்சுன்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம், டாக்டர்கிட்ட தான் போவோம். ஆனால் சும்மா எல்லா டாக்டர்கிட்டையும் நாங்கள் வந்து போக மாட்டோம். சரியா? அப்போ ஒரு ஸ்பெஷலான டாக்டர், இதை பற்றி விஷயம் தெரிஞ்ச ஒரு டாக்டர் தான் போவோம். அதே மாதிரி இந்த பைக் பிரச்சனைக்கு வந்து இப்போ நாங்கள் வந்து இந்த பைக் எடுத்துட்டு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆள்கிட்ட தான் போக போகிறோம். என்ன ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆள், அவர் வந்து இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூலாவடியில் தான் இருக்கிறவர். அவர் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கிட்ட இந்த ஃபீல்டில் வந்து இருக்கிறார். வெளிநாட்டுக்கு வந்து போய் வந்து இந்த பைக் கேரேஜில் தான் ஒர்க் வந்து பண்ணியிருந்தார். இப்போ வந்து அவர் வந்து சொந்தமாக பைக் கேரேஜ் வந்து ஓப்பன் பண்ணி பண்ணியிருக்கார். இப்போ அவர்கிட்ட தான் போக போகிறோம். அவர்கிட்ட போயிட்டு பார்ப்போம் அவர் என்ன செய்கிறாருன்னு சொல்லி. ஏண்டா நாங்கள் கலட்டி பார்த்தோம், எங்களுக்கு கலட்டி இல்லாமல் போயிட்டு. நான் அவரையும் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தி விட்றேன். உங்களோட பைக்கில் என்ன இருந்தாலும் அவர்கிட்ட வந்து நீங்களும் கொடுத்து சர்வீஸ் எல்லாம் பண்ணலாம். அவர் உங்களுக்கு வடிவாக செஞ்சு தருவார். இப்போ மத்தாக்கள் மாதிரி வந்து அவர் வந்து சர்வீஸ் பண்ணுறதில்ல. இப்போ எப்படி சொல்கிறேன், மத்தாக்கள் மாதிரி அவர் சர்வீஸ் பண்ணுறதில்லண்டா என்ன காரணம்னு சொன்னால், மத்தாக்கள் வந்து காசுக்காக நாங்கள் பைக்கை கொண்டு சர்வீஸ் பண்ண பண்ணுறதுக்கு தரையான்னு கேட்டால் ஓ தாங்க தாங்க தாங்கன்னு வாங்கியிருப்பாங்க. வாங்கி எடுத்துட்டு அவசரத்தில் ஒழுங்காகவும் செய்ய மாட்டாங்க. சரியா? அப்போ இந்த அண்ணா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் பண்ணி பைக்கை ஒன்று தரையான்னு கேட்டால் வேணாம் தம்பி என்று. என்னண்ணா எப்படி சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டால் சொல்லியிருங்கடா தம்பி அப்படி இல்லை, ஒரு நாளைக்கு ரெண்டு பைக்கில் மூணு பைக் தான் நான் எடுப்பேன், அதோட கூடுதல் எடுக்கிறதில்ல. காசும் எனக்கு தேவைதான், அதுக்காக காசு உழைக்கணுன்றதுக்காக நான் வந்து ஒரே தரத்தில் நிறைய மோட்டோ பைக் எடுத்து சர்வீஸ் பண்ணி ஏனோ தானோன்னு சொல்லி செய்ய இயலாது. கடையில் வேலை செய்கிற பொடிகள் இருந்தாலும் நான் கை வச்சு நான் கலட்டி நான் மெக்கானிக் பார்த்து பழுது பார்த்து செஞ்சாதான் அது எனக்கு திருப்தியாக இருக்கும்னு சொல்லி அவர் எனக்கு நிறைய தரம் சொல்லியிருக்கார். இவ்வளோ புகழ்ச்சிக்கு எல்லாம் புகழ் புகழ்ந்து கொண்டிருக்கேன். என்னடா கிட்டத்தட்ட வீட்டை பிளாட்டினா பைக் உண்டு, டியோ பைக் உண்டு, அப்புறம் என் ஃப்ரெண்ட்ற பைக் அப்படி என்று எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் எல்லாருமே அங்கே தான் பைக் கொடுக்குறவங்க. அவரை தான் இப்போ நான் காட்ட போகிறேன். வாங்க இப்போ போவோம் அவர்கிட்ட. ரைட், இதுலேருந்து இப்போ நான் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுதான் கூலாவடி. இந்த கூலாவடி ஃபுட்பால் கிரவுண்ட். இதை வந்து வழியாக பார்த்துக்கொள்ளுங்க. இந்த ஃபுட்பால் கிரவுண்டுக்கு மரக்கறி கடை, மரக்கறி கடை இந்த ரோட்டால தான் அப்படியே நீட்டுக்கு வந்து நாங்கள் போகணும். இதுதான் அவரோட லொக்கேஷன். அவரோட ஃபோன் நம்பரும் இந்த வீடியோவில் வந்து நான் கீழே போட்டு விட்றேன். அவருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு நீங்கள் பைக்கில் கொண்டு போயிட்டு சர்வீஸ் பண்ணுறதுக்கு கொடுக்கலாம். இந்த ரோட்டால் இப்போ போன உடனே முதலாவது வார கேரேஜ் வந்து அவரை கேரேஜ் தான். அவர் வந்து ஏ டு செட்டாக எல்லாமே வந்து உங்களுக்கு செஞ்சு தருவார். நம்பிக்கைக்கு நம்பிக்கையை துரோகம் செய்யாத ஒரு மனுஷன். நான் நானே கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக என்கிட்ட இருக்கிற மோட்டர் பைக் எல்லாமே அவர்கிட்ட கொடுத்து சர்வீஸ் பண்ணுறேன். நான் அந்த நம்பிக்கையை நான் சொல்கிறேன். அவரை கேரேஜுக்கு தான் போகிறோம். இந்தாரி இதுதான் இவர் கேரேஜ். இந்தாரி ஆ
சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டானே.
சொல்ல மாட்டான், மாச்சல் சொல்ல மாட்டான். ஒரு வீடியோ எடுத்து போறது.
நம்மளோட அண்ணனுக்கு கொடுத்தாலும் அவர் வீடியோவில் இருந்து போடுவார்.
ம்
போட்டோ என்ன
செஞ்சாச்சு அது.
ஓ ஓ செய்யலை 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 அப்படியே தான் இருக்கு.
ஆ
நீங்கள வரியா
திங்கக்கிழமை அனுப்புங்க.
சர்வீஸ் பண்ணுவோம்.
திங்கக்கிழமை அனுப்புங்க.
இல்லையா?
எடுத்து
அதைத்தான் கலட்டி எல்லாம் இந்த துண்டு நம்ம சாவிலே
வேற உள்ளவங்க பார்த்தேன். இங்கே என்னுடைய நான் சொல்லி உங்களுக்கு தாத்தா உங்களுக்கு இவ்வளோ இல்லை ஒரு அப்புறம் இன்னொரு நாளைக்கு வாரத்தை பார்ப்பேன். நான் வர சொல்லுங்க, நான் போய் பேசிட்டு போவேன்.
பைக் கிடைக்கல எனக்கு.
இவர் தான் நான் அந்த சொன்ன அண்ணா, சரியா? படியா பார்த்து கொள்ளுங்க. அண்ணா வெக்க வெக்கப்படுறேன். ஆனா நான் அந்த முன்னே காய்ச்ச விஷயம் எல்லாம் உண்மை, சரியா?
நல்ல தண்ணி வைக்கிறேன். ஹலோ ஹலோ, அந்த எக்ஸல் வந்து எடுத்துட்டாங்க. போட்டு
ஞாயிற்றுக்கிழமை பூட்டியா? ஞாயிற்றுக்கிழமை பூட்டுறா?
ஞாயிற்றுக்கிழமை
அப்ப திங்கள்லேருந்து சனி மட்டுமே
ம்
கொண்டு வந்த உடனே அந்த மோன் சுளிக்காம நம்மளோட பைக்கில் உடனே வேண்டி உடனே தாங்க தாங்க தம்பி என்று சொல்லி
கொஞ்சம் ஸ்கூட்டர் வச்சு எடுத்தாங்க. கொஞ்சம்
எனக்கு இல்லை, இனி வர மாட்டாங்க.
அல்புக்கு ஃபேன் எல்லாம் இருக்குடாப்பா,
கம்ப்யூட்டர் இங்கே பிளக் அடிச்சு போட்டா கூலர்
கூலர். அண்ணா எத்தனை வருஷம் அண்ணா அந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
ஃபீல்டில் அடிக்குது.
சும்மா சொல்லுங்களேன், என்னட்ட சொல்லுங்களேன்.
பத்து
ஆ அப்ப நான் சொன்னேன் சரியா? முன்னுக்கு நான் சொன்னா பன்னெண்டு வருஷம் வந்து நீங்க பார்க்கலாம். நார்மலாக பார்க்கக்குள்ள விளங்கும். இந்த கேரேஜை வந்து நாங்கள் எந்த விதமான மார்க்கெட்டிங்கும் செய்ய தேவையில்லை. ஏன்னு சொன்னால் நார்மலாக பாருங்க எவ்வளோ பைக்ஸ் வந்து இருக்குன்னு சொல்லி சுற்றி விலைக்கு வந்து நிறைய சாமான்கள் இருக்கு. அண்ணாட வீடு வந்து கேரேஜுக்கு பின்னுக்கு தான். அப்போ பைக்கை கொடுத்துட்டு இப்போ இரவில் கொஞ்சம் லேட் ஆனாலும் பயப்பட தேவையில்லை. அண்ணாட்ட வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி அவரை ஃபோன் நம்பர் இருக்குது தானே, நீங்கள் நீங்கள் கால் பண்ணி போட்டு அண்ணாட்ட பைக்கை வந்து வாங்கி எடுக்கலாம். அதோட வந்து அவரை ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான ஒரு அந்த என்ன சொல்ற விலை குறைவாக தான் அவர் எல்லாம் எடுக்கிறது மற்ற கேரேஜ் ஒப்பிடக்குள்ள. அடுத்து அவர்கிட்ட வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து கேரேஜில் வந்து உங்களோட பைக்கை வந்து ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு வார அந்த சின்ன சின்ன பிரச்சனை நட்டு இருக்கிறது, ஆயில் மாற்றுறது, அந்த ஆயில் மாத்துறதுல அந்த ஆயில் கீழே செயினுக்கு அடிக்கிறது, அப்படியான விஷயங்களுக்கெல்லாம் காசு எடுக்க மாட்டேன் அண்ணா. என்ன நான் சொல்கிறேன் சரியா? நீ ஆ ஃப்ரீ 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 ஆஃபர் சரியா?
ஓ ஃப்ரீ
உங்களுக்கு அண்ணா வந்து ஃப்ரீயாக தான் அண்ணாவே சொல்லியிருக்கீங்க. அப்போ நீங்கள் வந்து உங்களோட பைக் வந்து ஃபுல் மெக்கானிக் சர்வீஸ் இந்த கேரேஜில் செய்வீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த வார சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் வந்து அண்ணா வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி தருவீர். இதுதான் இதுதான் அண்ணாட ஃபோன் நம்பர். நான் சொன்ன அண்ணாட ஃபோன் நம்பர் தாரேன்னு சொல்லி ஜெனிஸ்டன், இதுதான் நம்பர். இந்த நம்பரை நீங்கள் கால் பண்ணலாம்.
இது இப்போ பைக் இப்போ ஃபுல்லாக சர்வீஸ் போகிறோம் எவ்வளோ நான் முடியும்?
ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்கு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
போட்டோ சர்வீஸுக்கு அறநூறுவா.
ஓட்ட சர்வீஸுக்கு அறநூறுரூவா, ஃபுல்லாக சர்வீஸ் போகிறோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
இல்லை, அதுக்கு வேறு ஏதாவது.
சாமான் மாத்திரம்னா சாமானுக்குரிய ப்ரைஸ் வரும், அதுக்கு வேறு யாரும்
அண்ணா இப்போ காலையில் பைக்கு தந்த பின்ன தந்துடுவீங்கண்ணே, ஃபுல்லாக எல்லாம் செஞ்சேனே வயசு. சரி ஓகே. என்ன தலையை சொஞ்சிட்டு இருக்கா?
இண்டியன் இல்லை ஜோய், ஒரு பல்ப் மாற்றினேன், ஒரு ரூபா காசு வாங்கலே.
ஆ ஆ
எனக்கு அதை விட பெரிய ஷொக்குன்னு சொல்லி சொன்னா மச்சான், சர்வீஸுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். நான் பைக் சர்வீஸ் போடுறது எனக்கு பத்தாயிரம் ரூபா, பதினையாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா செலவழிச்சிருக்கேன். ஃபஸ்ட் தரம் கேள்வி போடுறது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் சர்வீஸுக்கு. எனக்கு அதான் பெரிய ஷோக்காக இருக்குது.
அது ஓட்டர் சர்வீஸுக்கு எவ்வளோ?
ஓட்ட சர்வீஸுக்கு அறநூறுவா சொன்னவர்,
அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு அறநூறுவா எவ்வளவு?
மூவாயிரத்தி நூறுரூவா வரும் டோட்டலாக முடியும்.
மூவாயிரத்தி நூறுரூவா டோட்டலாக முடியும். எதுவும் சாமான் மாற்றுனா காசுண்ணே.
சாமான் மாற்றினா காசு அது வேறு வரும். அதுக்கு மட்டக்களப்புல இருந்து இவ்வளோ நாளைக்கு தெரியல பாத்தியா.
ம் இவ்வளோ நாளே தெரியலை பார்த்தீங்களா? அதான் அதான் சொல்லுவாங்க அந்த புது ஒரு ரூபா காசு வாங்கல.
ஆனால் இதுக்கு லைட் மாற்றினதுக்கு ஒரு ரூபா காசு வாங்கல.
ஆனால் உங்களை யாரும் ஏரியா அவருக்கு.
யாரண்டு ஏரியா நீ சொல்லி தான் போன அடுத்து
அதாவது சார் புதையல் இருக்கு தானே, முத்து இருக்கு தானே. முத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல்ல வந்து உள்ளுக்குள்ளே போனோடனே இருக்காது, ஆழத்துக்குள்ளே போய் தேடினா தான் இருக்கு. அது மாதிரி ஒரு முத்தை தான் இப்போ நாங்கள் எங்களோட வியூவர்ஸுக்கு வந்து காட்டியிருக்கோம்.
காட்டிருக்கோம்.
சரியா?
நம்பரை போடுவோம்.
ஓ நம்பர் கட்டாயம் போடுவோம். வியூவர்ஸ் வந்து போய் பார்த்து அவங்களோட பைக்கில் கொடுத்து அவங்க என்ஜாய் பண்ணட்டும்.
பன்னெண்டு சரியா? அலா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சரியா? அலா பைத்தியம் ஒரு இடத்த எப்படி இல்லையே போமா.
ஓகே,
ஸோ காய்ஸ், இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு பைக்கை கழட்டி செய்ய வெளிக்கிட்டு ஏழாமல் போய் என்ன ஜோய் கடைசியாக கராச்சில் கொண்டு போய் கொடுத்து செஞ்சுட்டு வந்திருக்கு.
குளிச்சு போய் இப்போ கடைசியாக
இந்த லைட் மாற்றுறதுக்கு மாற்றியாச்சு.
யா
எங்கே மாற்றினா என்ன செஞ்சேன்னு சொல்லி எல்லா வீடியோவும் போட்டிருப்போம். எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோ வேணும்னு சொல்லி சொன்னால் எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் நிறைய வீடியோ தரத்துக்கு ரெடியாக இருக்கிறோம். என்ன ஜோய்?
ஓகே, இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
Okay, bye.
Bye guys.